யாராவது பெரியவங்க நமக்கு வந்து அறிவுரை வழங்கினாலோ இல்ல நல்லது சொன்னாலோ என்ன சொல்லுவோம்னா, இவர் பெரிய பிரகஸ்பதி அப்படின்னு சொல்லுவோம். பிரகஸ்பதி அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தா குரு பகவானோட இன்னொரு பேரு தான். குருவருள் இல்லையே திருவருள் இல்லைன்னு சொல்லுவாங்க. அதனாலதான் அந்த மங்கள நாளான வியாழக்கிழமை மஞ்சளை வந்து நம்ம அதிகமா பயன்படுத்தணும்னு சொல்லுவாங்க. மஞ்சள் வஸ்திரம் வந்து தானம் பண்ணணும்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி வந்து குரு பகவான் வந்து பாத்தீங்கன்னா பூரண கிரகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பூரணமா நம்ம எல்லாத்தையும் வழங்குற ஒரு கிரகங்கள் வந்து பாத்தீங்கன்னா அது வந்து பாத்தீங்கன்னா குரு பகவான் தான். 4 சுப கிரகங்கள் இருக்கு. அதுல முதன்மையா நமக்கு வந்து வழிபாடு நம்ம செய்யறது, முதன்மையா நமக்கு வந்து ஓடோடி வந்து நன்மைகள் செய்யறது யாருன்னு பாத்தீங்கன்னா குரு பகவான் தான். அந்த 4 கிரகங்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா சுக்கிரன், சந்திரன், புதன், வியாழன், அதாவது குரு பகவான். இதுல வியாழன்னா வந்து குரு பகவான் தான் நமக்கு ரொம்ப வந்து முன்னாடி வந்து ஓடோடி உதவி செய்யறது. யாரெல்லாம் திடீர் அதிர்ஷ்டமோ திடீர் வந்து நல்லபடியா சந்தோஷமா இருந்து நல்லபடியா வந்து குடும்பத்தை நல்வழிப்படுத்துறாங்களோ அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா குரு பகவானோட ஆசீர்வாதம் பரிபூரணமா கிடைக்குதுன்னு சொல்றாங்க. சோ இந்த குரு பகவான வியாழக்கிழமைகளை நல்லபடியா வந்து வழிபாடு செய்யுங்க. அது மட்டும் இல்லாம பிரகஸ்பதி, இவருங்க பெரிய பிரகஸ்பதினு சொல்றதுக்கு என்ன காரணம்னா அவங்க வந்து தெளிவா பேசுவாங்க. அது வந்து சில பேரால பேச முடியாது. பேச முடியாதவங்க பேசுறவங்களை பார்த்து இந்த மாதிரி கிண்டலா சொல்லுவாங்க. அது வந்து குரு பகவானோட பேருன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்க. ஏன் அப்படி சொல்றோம்னா அவர் வந்து 4 வேதங்களையும் 64 கலைகளையும் கற்று தேர்ந்த ஒரு மகான். அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா குரு பகவான் வந்து பாத்தீங்கன்னா நவ கிரகங்களை ஒரு அந்தஸ்து வந்து கிடைச்சது. அது மட்டும் இல்லாம அவர் வந்து கற்று தேர்ந்தனாலதான், ஞானம் உடையவர்னாலதான் அவரை நம்ம குருவா வந்து வணங்குறோம். இந்த நாள்ல நம்ம குரு பகவானா வழிபடுறது வந்து எப்படின்னா நம்ம வந்து மஞ்சளால வந்து பாத்தீங்கன்னா மஞ்சள் பூக்களால அர்ச்சனை பண்ணலாம். கொண்டக்கடலை, அதாவது கருப்பு சுண்டலை வந்து நமக்கு நெய்வேத்தியமா படைச்சு நம்ம வந்து வழிபாடு செய்யலாம். அதோட மட்டும் இல்லாம குரு பகவானோட ஆசி வந்து நமக்கு பரிபூரணமா கிடைக்கணும்னா அதுக்கு முக்கியமா நம்ம பண்ண வேண்டியது வீட்டுல இருக்க பெரியவங்களை வந்து மதிப்பு மரியாதையோட நடத்தணும். அவங்களுடைய ஆசையை வந்து நம்ம பெற்றிருக்கணும். அப்பதான் வந்து குரு பகவானோட ஆசி நமக்கு பரிபூரணமா கிடைக்கும்.